தென்னாடுடைய சிவனே நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சப்தமி சப்தமி திதி அஷ்டமி. ஜகத்பூர் ஜோசியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஜாதகம் நிலை சந்திரன் சூரியன். இந்த ஜாதகம் ஆல்ரெடி எக்ஸ்பைரி 2 வருஷம் ஆச்சு. இதில் என்ன பார்க்கணும்? நான் உனக்கு இதில் என்ன சொல்லணும்? யார் ஜாதகம் பாது? என் அனுபவத்தில் இப்படி ஒரு மோசமான ஜாதகம் நான் பார்த்ததே இல்லை. யார் இது ஜாதகம்? இது
என்றது இல்லைங்க, இவனுது.
அம்மா அப்பா கூட பிரச்சனைங்க, வெளியும் பிரச்சனைங்க, தொழிலும் பிரச்சனைங்க, என் வாழ்க்கையே பிரச்சனைங்க. எனக்கு கல்யாணம் ஆகுமான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள்.
ஒரு ஜாதகம், இதுக்கு ஒரு கல்யாணம் கிடையாது. போலாமல் வெளியே.
இங்கேயும் போச்சு. வா போலாம் வா.